எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் வழிகாட்டுதலோடு கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிட மணி அவர்களின் ஆலோசனைப்படி கடலூர் மாவட்டம் நல்லூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வேப்பூர் கிராமத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள போராளி நல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் பரம சங்கீதா அவர்கள் நேரில் சென்று நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார். உடனடியாக அப்பகுதி மக்களின் கோரிக்கையை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்களிடம் தொலைபேசி வாயிலாக பகுதி மக்களின் கோரிக்கையை தெரிவித்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிளை கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
அப்புறம் வாலி வாழ போனாலும் எங்களுக்கு தானே சிக்கிது.
ராஜமட்டையன் வந்தானா எடுத்துட்டு போனோம் வீட்டுல வந்து.
ஆ எங்களுக்கு காவு வேணுமாப்பா? சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு நான் என்னம்மா பண்ணுறது சொல்லு?
மழைலாம் பெஞ்சா நடக்கவே முடியலக்கா.
நடக்கவே முடிய மாட்டேங்குதும்மா.
இத போய் சுத்தம் பண்ணா கை போட்டு யாராவது சுத்தம் பண்ணுவாங்களா?
அதுவும் இல்லாத பத்தாவதுக்கு வரையா அந்த பக்கம் இது எப்போ இது எடுத்தது?
ஆமா.
முன்ன முன்ன இதில் தான் வந்து எடுத்தாங்களே, இன்னுமா அப்படியே கிடக்குது.
இந்த தெருவுல இங்கதானே மரமா இவ்வளவு மோசமா கிடக்குது.
எவ்வளோ கஷ்டமாக இருக்குதும்மா. ஃபஸ்ட்டு இதில் தான் வந்து இடிக்கே வந்தானுங்க தெரியுமா? இன்னமும் காவா போடல. பின்னால் வந்ததெல்லாம் போட்டுட்டாங்க.
ஆமா, ஃபுல்லா கிடக்குதான், ஃபுல்லா சாக்கடை தான்.
ஃபுல்லாக எல்லாம் சாக்கடை தான்.
ஒன்றும் உங்களுக்கு கிடையாது. நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்றேன்.
நீ ஒன்றை பற்றி நான் என்ன செஞ்சு சொல்றேன்? நான் இருந்து தங்க பொண்ணாச்சு, என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு என் ராஜன் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்டா ஐயா ஐயா. என் ராஜன் நல்லா இருக்கணும். என் பொண்ணுக்கு இந்த வழி வரக்கூடாதுடா. உன் சீலையை கூட சொல்லி வந்து கீர்த்தனா கிட்ட காட்டினேன். எனக்கு ரெண்டு சீலை என் பொண்ணு கொடுத்துமா, நான் கொடுத்துட்டாம்மா, அதான் வச்சுக்கிறேன் நான் கட்டினேன்.
என்னால் என்ன முடியுமோ உங்களுக்கு நான் செய்கிறேன் ஐயா.
சரி சரி சரி.
கடலூர் மாவட்டம் நல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளர், விடுதலை சிறுத்தை விடுதலை இயக்கத்தில் மகளிர் அணி செயலாளர். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வேப்பூர் கிராமம் ஊருக்குள்ளே ஃபுல்லாகவே ஒவ்வொரு இடத்துலையும் தண்ணி தேங்கி தேங்கி நிற்கிது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் அந்த தண்ணிலாம் நிற்கிது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மக்களும் கதறாங்க. இது எப்படின்னு தெரியல. எந்த அரசு அதிகாரிகளும் வந்து இதுக்கான பெரியதளவில் யாரும் வந்து பார்க்குற மாதிரியும் இல்லை, அவங்களுக்கான விஷயம் எதுவும் செய்கிற மாதிரியும் கிடையாது. விடுதலை சிறுத்தை சார்பாக நான் இதை களமிறங்கி ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னால் என்ன இயல முடியுமோ அதை தான் என்னால் செய்ய முடியும். மற்றபடி அவங்களுக்கு முழுமையாக ஒரு விஷயத்தை என்னால் பண்ண முடியாது. நீங்கள் தான் அதை மேலதிகாரியிடம் தான் நாங்கள் ஒப்படைக்கிறோம். மேலதிகாரி அவர்களுக்கு என்னோட பணிவான வணக்கம். உங்களால் இயன்றதை மக்களுக்காக நேரில் சந்தித்து ஒரு சில விஷயத்தை பார்க்கணும். நான் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி மிக பணிவுடனும் தாழ்மையுடனும் உங்களை வேண்டி விரும்பி கேட்கிறேன். உங்களால் இயன்ற ஒரு உதவிகளை இந்த மக்களுக்காக செய்யுங்க. ரொம்ப தண்ணி தேங்கி கிடக்கு. வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணீர் இருக்குது. எல்லாம் கதறாங்க, அழுகுறாங்க. யாருமே வந்து இது வரைக்கும் பார்க்கலன்ற மாதிரி குறைகள் நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வரைக்குமே யாரும் வந்து பார்க்க கிடையாது. ஒரு வேப்பூர் வந்து ஓரளவுக்கு நல்ல பெரிய ஒரு கிராமம்தான். இது வரைக்கும் உள்ள யாரும் வரலை. அவங்களுடைய பார்வை அவங்கவுங்க வீடு மட்டும் தனியாக நல்லா இருக்குது. இங்கே மற்றவங்க வீட்டு மற்றவங்க சைடெலாம் யாரும் யோசிக்கிற மாதிரி கிடையாது. நம்ம மெத்த வீட்டில் இருக்கோம், நமக்கு எல்லா சொகுசும் இருக்குது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் பாதிக்கப்படுற மக்கள்லாம் உள்ளே நிறைய பேர் இருக்காங்க. அந்த பாதிக்கப்படுற மக்களை வந்து பார்க்கணும் அப்படின்றதான் என்னுடைய விடுதலை சிறுத்தை சார்பாக நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.